மார்கழி மாதம் இன்று ஆறாவது நாள். ஸ்ரீ ஆண்டாள் அருளிய ஆறாவது பாசுரம் என்று பேசப்படுகிறது. இதுவரை மார்கழி மாதச் சிறப்பு, பகவான் கண்ணனினுடைய பெருமைகள், அவனை வழிபட வேண்டும் என்பதும், நோன்பு இருக்கின்ற முறைகள், அப்படியே நோன்பிருந்தால் கிடைக்கக்கூடிய பயன்கள், மழை வேண்டுதல், பகவானை வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் என்பதெல்லாம் இதுவரையில் நாம் கண்டோம். 5 பாடல்களிலே விரத முறை, விரதம் எப்படி இருக்க வேண்டும், அப்படி இருந்தால் அதனால் என்ன பயன், இவைகளெல்லாம் ஸ்ரீ ஆண்டாள் அற்புதமாக அருளினாள். இப்பொழுது பெண்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து வீடு வீடாக சென்று உறக்கத்தில் இருக்கின்ற பெண்களை எழுப்புவதாக அமைந்த பாடல்கள் வருகிறது. இந்த ஆன்மா விழிப்போடு இருக்க வேண்டும், விழித்திருக்க வேண்டும். பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்பது ஒரு மகா வாக்கியம். எப்பவும் உறங்கி கிடக்கக்கூடாது, சோர்ந்து கிடக்கக்கூடாது. நெடுநீர் மறதி மடி துயில் இந்நான்கும் கெடுநீரார் காமக்கலன் என்பார் திருவள்ளுவர். அதனால உறங்கி கிடக்கிற ஆன்மாக்களை தட்டி எழுப்புவதாக இந்த தத்துவ பாடல்கள் அமைகிறது. காலை பொழுது, இந்த காலை நேரத்திலே அந்த இயற்கை சூழ்நிலைகள் அப்ப எப்படி அந்த காலை பொழுது புலருகிறது என்பதை அருமையாக ஸ்ரீ ஆண்டாள் பாடுவாள். புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ ஓ பிள்ளாய் எழுந்திராயே பேய் முலை நெஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயில் அமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்தே அரியன்ற பேரறவும் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இது முதல் பாடல்கள் தூங்குபவர்களை எழுப்புவதாக அமைகிற பாடல்கள் வருகிறது. பறவைகள் இந்த காலை நேரத்தில் பறவைகள் அமைதியாக ஓய்வெடுத்து இரவெல்லாம் ஓய்வெடுத்து பறவைகள் காலையில ஒரு சத்தமிடும். புலர்ந்தன கங்குல் போதும் பொழிதரு பனியும் சேர என்று Mahabharatham த்திலே வில்லியார் பாடுவார். இந்த பறவைகள் எல்லாம் காலை நேரத்துல ஒரு ஒலி எழுப்புகிறது. அது காதுக்கு ரொம்ப ரம்மியமா இருக்கும். அந்த விடியற்காலத்துல பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிற அந்த நேரத்துல எழுந்து இருக்கிறவர்கள் தான் இந்த இனிமையை அனுபவிக்க முடியும். அந்த நேரத்தில் எழுந்து அந்த அனுபவத்தை அப்படியே ஸ்ரீ ஆண்டாள் இங்கே இந்த பாடல்ல வைக்கிறாங்க. அந்த காலை பொழுது புலர்கிற அற்புதத்தை. புள்ளரையன் கோயில். புள்ளரையன் என்றால் அது கருடனை குறிக்கும். அவர் பறவைகளுக்கெல்லாம் அரசன். அந்த புள்ளரையனாகிய கருடனை வாகனமாக கொண்ட தலைவன் அவர்தான் பகவான். கருட வாகனன் அல்லவா? அவருடைய திருக்கோயிலில் கருடனை வாகனமாக கொண்ட தலைவனது கோயிலிலே அந்த விடிவதை உணர்த்தி துயில் எழுப்புகின்ற வெண் சங்கின் பேரோசை உன் காதுகளில் விழவில்லையா? இந்த மங்கள ஒலி அது, சங்கம் முழங்குவது. அந்த சங்கத்வனி கேட்கின்றது. காலை நேரத்தில் ஆலயத்திலே மங்கள முரசமாக சங்கு ஒலிக்கின்றது. நல்ல உறக்கத்தில் இருக்கின்றவளை அந்த விடியற் காலையில் வீட்டு வாசலிலே நின்று கொண்டு அந்த பெண்ணை எழுப்புகிறார்கள். இந்த காலை ரம்மியமாக இருக்கிறது, அற்புதமாக இருக்கிறது. இந்த காலை நேரத்திலே இந்த ஒலி எழுந்திருக்கிற சங்கத்துணையினுடைய அந்த அற்புதத்தை எல்லாம் நீ கேட்காம இன்னும் படுத்து உறங்கி கொண்டிருக்கிறியே, இதெல்லாம் உன் காதுல விழவில்லையா? பெண் பிள்ளாய் எழுந்திரு, பிள்ளாய் எழுந்திராய், பேய் முலை நஞ்சுண்டு பகவான் கண்ணன் ஆயர்பாடியிலே யசோதையினுடைய வீட்டிலே யசோதையினுடைய மடியில வளர்கிற காலத்திலே அவர் பிறந்தது வடமதுராபுரியா இருந்தாலும் வளர்ந்தது ஆயர்பாடிக்கு போயிட்டார். இதை அறிந்த கம்சன் ஏராளமான அரக்கர்கள் எல்லாம் அனுப்பி குழந்தையாயிருக்கிற போதே அந்த தேவகியினுடைய 8வது மகனை கொன்றுவிட வேண்டும் என்று அரக்கர்களை எல்லாம் அனுப்புகிறான். அதுல ஒருத்தி தான் பூதகி. பூதகி என்பவள். அவள் மிக பயங்கரமான அரக்கி, ஒரு அழகான பெண் வடிவத்தில் கவர்ச்சிகரமாக வருகிறாள். கவர்ச்சிகரமாக வந்து அங்கே தொட்டிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற பகவான் கண்ணனிடத்திலே போகிறாள். யசோதையினுடைய அனுமதி பற்றி போனாள். இந்த குழந்தையை போய் கையில வாரி எடுத்து கொண்டாள். எடுக்கிறதுக்கே யசோதை அனுமதி தரல. அவள் அராஜகமாக குழந்தை எடுத்து தனியறையிலே சென்று கதவை தாழ்பா போட்டுக்கொண்டு தனத்திலேயே விஷம் தடவிக்கிட்டு வந்தா. விஷப்பாலை கொடுத்து அந்த குழந்தையை கொல்வதற்காக. கண்ணப்பா என்னப்பா பார்க்கிற, பால் உண்ணப்பான்னு சொல்லி அந்த பூதகி கண்ணனுக்கு பால் கொடுக்கிறாள். இவர் எல்லாம் தெரிந்தவர், குழந்தையாக அங்கே காட்சியளிக்கிறார் ஒழி எல்லாம் தெரிந்தவர். இந்த பூதகியினுடைய தனங்களை பற்றி கொண்டு பவளவாய் வைத்து பால் குடிக்கிற போது பாலையும் நாடியும் நரம்பையும் உயிரையும் உணர்வையும் சேர்த்து அப்படியே உறிஞ்சிட்டார். அந்த நிகழ்வினைத்தான் இங்கு ஆண்டாள் இந்த பாடல்ல வைக்கிறாங்க. பேய் முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய கால் ஓச்சி. இந்த பூதகி வதம் நடந்த பிறகு சகடாசுரன் சகடாசுரன் ஒருத்தன் அனுப்புறான் கம்சன். ஒரு நாள் பிள்ளைகள் எல்லாம் வீதியில விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு வண்டி வருகிறது. வண்டியிலே ஆள் கிடையாது, மாடு கிடையாது. அந்த அசுரனே ஒரு வண்டி வடிவத்துல கிடுகிடுன்னு வந்துட்டு இருக்கான். எல்லா பிள்ளைகளும் பயத்துல ஓடிட்டாங்க. கண்ணன் மட்டும் வீதியில் அப்படியே நின்று கொண்டிருந்தார். இந்த வண்டி கிட்ட வருகிற நேரத்தில் அவன் கள்ளத்தனமாக வருகிறான், வஞ்சகமாக வருகிறான். வண்டி வடிவத்திலே வந்து இந்த கண்ணன் மீது மோதி கண்ணனை கொன்றுவிட வேண்டும் என்று வந்தான். இதை உணர்ந்து கொண்ட பகவான் இந்த வண்டியை தன்னுடைய சின்னஞ்சிறு காலால எட்டி ஒரு உதை விட்டார். இந்த வண்டி அப்படியே மேலே சென்று மேகமண்டலம் வரையிலே சென்று கீழே விழுந்து அச்சு வேறு ஆணி வேறானது. இந்த அற்புதத்தை தான் இங்கே ஆண்டாள் நினைவு கூர்ந்தாள். கள்ளச்சகடம் கலக்கு அழிய கால் ஓச்சி வெள்ளத்து அரவில் துயில் அமர்ந்த வித்தினை திருப்பாற்கடலிலே ஆதிதேடன் வெள்ளை பாம்பு, அது வழவழன்றிருக்கும், மெத்தென்றிருக்கும், ரொம்ப படுத்து கொண்டு உறங்குவதற்கு ரொம்ப சௌகரியமா பார்த்து அந்த பாம்பின் மீது படுத்திருக்கிறார் பகவான். இது ஒரு உயர்ந்த படுக்கை. அப்படிப்பட்ட உயர்ந்த இடத்திலே படுத்திருந்தவன் இந்த உலகத்தில் உள்ள அனைத்துக்கும் வித்தாக விளங்குபவன். வித்தின்றி விளைவில்லை. உலகத்தில் என்னென்ன விளைவுகள் இருக்கிறதோ அந்த விளைவுகளுக்கெல்லாம் வித்தாக இருப்பவன் பகவான். அந்த வித்தாக விளங்குகின்ற பகவானை யோகிகளும் அடியார்களும் அருளாளர்களும் சித்தர்களும் முனிவர்களும் உள்ளத்து கொண்டு, பகவான் எங்கேயோ சந்திர மண்டலத்திலேயோ சூரிய மண்டலத்திலேயோ அண்ட சராசரங்களுக்கு அப்பால எங்கேயோ இருப்பாரானால் அந்த பகவானோட தொடர்பு கொள்ள முடியாது. அதனால அவன் யோகிகளுடைய ஹிருதயத்திலே விளங்குகிறான்னு சொல்றார். அப்படிப்பட்ட பகவானை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் எந்த அளவுக்கு நாம் உள்ளத்தை தூய்மையாக வைத்திருந்தால் அதுல வந்து இறைவன் எழுந்தருள்வார். மனத்துக்கண் மாசிலநாதல்னு சொல்றார் திருவள்ளுவர். மலர்மிசை ஏகினான் என்றும் சொல்லுவார். அந்த உள்ளமாகிய மலர் மீது உலகளந்த அந்த பகவானானவர் எழுந்தருள் இருக்கிறார். அப்படி உள்ளத்துல பகவானை ஏற்றுக்கொண்டு யோகிகளும் முனிவர்களும் மெல்ல எழுந்தே, காலையில எழுந்தவுடனே எழுந்திருக்கிற போதே இந்த பகவானுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டு அரியன்ற பேரரவம் இந்த மார்கழி மாதத்துக்கே உரிய சிறப்பு என்னன்னா, விடியற் காலத்தில் எழுந்திருப்பது, புனித நீராடை புத்தாடை உடுத்தி கொண்டு காலை நேரத்தில் வீடுகளை தூய்மை செய்து வீட்டிலே விளக்கேற்றி வைத்து அழகான மாக்கோலத்தை போட்டு அந்த வீதியில நின்று கொண்டு அந்த பனி கொட்டி கொண்டிருக்கிற அந்த குளிர்ந்த நேரத்திலே நிறைய பக்தி பாடல்களெல்லாம், இந்த பனுவல்களை எல்லாம், பாசுரங்களை எல்லாம் பஜனை பாடிக்கொண்டு வருவார்கள். அப்படிப்பட்ட அடியார்கள் பாடிக்கொண்டும் பகவானுடைய திருநாமத்தை சொல்லிக் கொண்டும் வீதி வழியாக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த ஆயர்பாடியிலே இப்படியெல்லாம் எல்லாரும் வீதியில வந்து கொண்டிருக்கிறார்களே, அரி என்ற பகவானுடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டு அவர்களெல்லாம் ஆரவாரத்தோடு பக்தி பெருக்கோடு அந்த கருணை ததும்ப அற்புதமான அந்த இசை பாடல்களோட அவர்கள் அதை முழக்கம் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்களே, இந்த பேரரவம், இந்த சப்தமானது உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாயே. இந்த அற்புதமான அந்த ஓசை ஒலியெல்லாம் நம்முடைய செவி வழியாக வாங்கி கொண்டு, இது ஆண்டவனுடைய விருந்து, இதை செவி வழியாக அருந்து இனியாகிலும் திருந்து ஏன் இப்படி இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று அந்த பெண்ணை எழுப்புவதாக இந்த ஆறாவது பாடல் புள்ளும் சிலம்பினகான் என்கின்ற இந்த பாடலிலே அந்த வைகறை பொழுது விடியற்காலை அந்த காலை நேரத்து அந்த வருணனையை அற்புதமாக இந்த சங்கத்தமிழ் மாலையிலே ஆண்டாள் நமக்கு அருளுகின்றாள்.